வணக்கங்க, ஜோதிடர் முனியாண்டி பேசுகிறேன், ஈரோட்லேருந்து. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு இந்த பதினோரு ஜாதக சீரீஸில் இது அஞ்சாவது ஜாதகங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு பிறந்த பத்தாவது மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பிறந்தவங்க பற்றிய குறிப்பு. கிட்டத்தட்ட முப்பத்தோரு வயசை இன்னையோட பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறக்கும்போது திருவாதிரை நட்சத்திரம் ஓடிக்கிட்டு இருந்திருக்கும். புதன்கிழமை பிறந்திருப்பீங்க. புதன்னாவே புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்களும் வியாபார தந்திரம் மிக்கவங்களும் இவங்க தான். இவங்களோட தன்மை பார்த்தீங்க அப்படி சொன்னோம்னா இடத்துக்கு ஏற்ற தன்னை மாற்றிக்கக்கூடிய அமைப்பும் சாணக்கியத்தனமும் அப்படிதான் சொல்லணும். சாணக்கியத்தனமும் மிக்கவங்க இவங்க தான். சரி, திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, சிவனோட அம்சத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிற காரணத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். இன்னைக்கே சாயங்காலத்துக்குள்ளேயே புனர்பூச நட்சத்திரமும் வரக்கூடிய அமைப்பு தான். அவங்களையும் இது அன்னைக்கே தேதியிலே பிறந்திருக்கலாம். அதுக்காக இது ரெண்டு தேதியும் அன்னைக்கு ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே மாறுது அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். சரி, திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா இப்போ என்ன தசாபுத்தி ஓடும்னா குரு தசை, அதுக்கப்புறம் சனி தசை. இப்போ சனி தசை சில பேத்துக்கு ஓடலாம், இல்லைன்னா புதன் தசை ஓடலாம். இப்போ சனி தசை ஓடுச்சு அப்படின்னு சொன்னால் இந்த சனியை பொறுத்தளவுக்கு சதய நட்சத்திர ராகுவோட சாரத்தில் உட்காந்துருக்காங்க. சரிங்களா? இந்த ராகுவோட சாரத்தில் உட்காந்துனா இது சில சமயம் காலசர்ப்ப தோஷம் போலையும் செயல்படும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போனா ஒன்று திருமணத்திலேயே அமைக்கக்கூடிய அமைப்பையே ஏற்படுத்துறது கொஞ்சம் கஷ்டம். திருமண தடையை கொடுக்கலாம், வேண்டாத சண்டை பிரச்சனை பிரிவை கொடுக்கலாம். அப்படி கல்யாணம் பண்ணியிருந்தாலும் மனைவிக்கு இவருக்கும் சண்டை பிரச்சனை ஏற்பட்டு கொஞ்சம் பிரிவு வரைக்கும் இது கொண்டு நிறுத்தலாங்கிறதையும் நம்ம இந்த ரெண்டும் மாறி மாறி ஏற்படக்கூடிய அமைப்பு. இவங்க சின்ன வயசுலேயே காலசர்ப்ப தோஷ நிவர்த்தி பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு அதை சரி பண்ணி கொடுக்கக்கூடிய அமைப்பையும் இருக்கும். இல்லை நாங்கள் திருநாகேஸ்வரம் வருஷம் தவறாமல் போயிட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னாலும் இந்த தோஷ நிவர்த்தி ஒரு வழி செஞ்சு கொடுக்கும். சரி, என்ன லக்கணத்துக்காரங்களாம் இதில் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறது நமக்கு வேணும். இந்த சனி தசை ஓடுச்சுனாவே கடகலக்கணம் சிம்ம லக்கணம் இயற்கையாகவே பாதிக்கும். மிதுன லக்கணமும் கொஞ்சம் பாதிக்கக்கூடிய அமைப்பு. இந்த ராகு சம்மந்தப்பட்டு ஓடுறாங்கன்னா அந்த ராகுக்கு எது தோஷம் இருக்கவங்களும் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது கன்னி லக்கணத்துக்காரங்க, துலாம் லக்கணத்துக்காரங்களும் இதில் பாதிக்கப்படுவாங்க. அஞ்சு லக்னம் ஆயிடுச்சு. அடுத்தது மீன லக்னம், மேச லக்னம், ஏழு லக்னம் ஆயிடுச்சு. அப்போனா இந்த ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு ஏழு லக்னத்துக்காரங்க நல்லாவே இந்த சனி திசையில பாதிக்கப்பட்டிருக்கு. வீட்டை தேடி பாம்பு வரலாம், சண்டை பிரச்சனையில போய் மாட்டலாம், தொழில பாதிப்படையலாம். அப்போனா இந்த தொண்ணூற்றி நாலில் பிறந்தவங்களுக்கு இந்த இருபத்தி ஆறாம் தேதி கொஞ்சம் பாதகமான காலம் அப்படிங்கிறது கொஞ்சம் பிறந்தப்ப இருந்தே இருக்கக்கூடிய அமைப்பு. சரி, அடுத்து வர புதன் தசை. புதனை பொறுத்தளவுக்கு யோகமாக செயல்படுறாங்க. புதன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா ஆட்சியில் உட்காந்துருக்கு. அது கொஞ்சம் வலு சேர்க்கும். அடுத்த தசாபுத்தி கொஞ்சம் வலு சேர்க்கும், நல்ல வியாபாரத்தன்மையை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும், வருமானத்தை கொடுக்கும்.
வீடு வாசல் வண்டி வாகனத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்துவாங்க. செவ்வாயானது நீச்சமாகி உட்கார்ந்துருக்கிறது ஒன்றும் பெருசாக பாதிக்காது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஆட்சியிலிருந்து உச்சத்தில் இருக்கவங்களோட நீச்சத்தில் இருக்கவங்க நிலபுலன்கள் வாங்கி வீடு கட்டின யோகத்தை எல்லாம் நல்லாவே கொடுத்துருக்கு. நீச்சமாக இருந்தாலும் அது பலனை கொடுக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இதே இது நிலபுலன்கள் இயற்கையாகவே, அதாவது எங்கள் தாத்தா சொத்து அப்பா சொத்துன்னு இருக்குங்க, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் குழந்தை பிறக்கிறதே எப்படி பிறக்கும் தெரியுங்களா? எல்லாரும் ஜோதிடம் பொய்யுங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு சில பேர் அதை துல்லியமாகவே சொல்கிறாங்க, அதெல்லாம் சும்மாங்க பொய்யுங்க அப்படின்னு. அவங்கள நான் ஜாதகம் பார்த்து சொல்லி அவங்களுக்கு துல்லிய பலன் கொடுத்துருக்கோம், அதுதான் உண்மை. ஆனால் அவங்க வீட்லையும் பிறக்கிற குழந்தைகள், அப்படி நிலபுலன்கள் இருக்கிற வீட்டில் பிறக்கிற குழந்தைகள் ஒன்று செவ்வாய் ஆட்சியில் இருக்குது, இல்லைன்னா உச்சத்தில் இருக்குது. அப்படி இருக்கிற வீட்டில் கம்பல்சரி குழந்தை இப்படி தான் பிறக்கு. அந்த வீட்லையும் செவ்வாய் நீச்சமாக இருக்கிற ஜாதகமும் என்கிட்ட இருக்கு. ஆனால் அவன் வக்கரமாகி போய் உட்காந்துருப்பான். நீச்சமான செவ்வாய் வக் வக்கரமாச்சுன்னா உச்ச பலனை கொடுக்கும் அப்படிங்கிற காரணத்தினால அந்ததும் அந்த வீட்டில் நடந்திருக்கு. அப்படி ஜாதகமும் என்கிட்ட இருக்கு. நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு நோட்டை இது வரைக்கும் ஒரு ஆயிரம் பேப்பர் இருக்கிற மாதிரி நோட்டை எட்டு நோட்டை நான் முடிச்சு வச்சுருக்கேன். நான் பெயிண்டிங் வேலை செஞ்சுட்ருக்கேன். என்னை பற்றி நான் ஒரு சின்னதாக இதுலேயே சொல்லிடலாம். நான் பெயிண்டிங் வேலை செஞ்சுட்ருக்கேன். போகிற வீட்டில் எல்லாத்துக்கும் ஜாதகம் பார்க்குறது தான் பழக்கம், சரிங்களா? ஏதோ ஒன்று அப்படி நோட்டையும் வச்சுக்கிறது, பார்த்துக்கிறது, அப்படி ரெகுலர் பார்த்துட்ருக்கோம். நான் பதினஞ்சு வருஷமாக பெயிண்டிங் வேலை செஞ்சுட்ருக்கோம். அதோடு சேர்ந்து இந்த இதையும் படித்து இதுக்கு உண்டானதை உங்களுக்கு பலன் கொடுக்கலான்னு தான் வந்திருக்கேன். இதுதான் சரி. அடுத்து பார்த்தீங்கன்னா நாடி முறைப்படி ஆண்களுக்கு உண்டான பலனை நம்ம பார்த்துக்கலாம். உங்களுக்கு தோல் பிரச்சனை கொஞ்சம் கண்டிப்பாக கொடுக்குங்க. இவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஸ்கின் ப்ராப்ளத்தை கொஞ்சம் கொடுக்கு. முதல் காதலில் தோல்வியை கொடுக்கு, அடுத்த காதலில் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். அப்படி வெற்றி அமைஞ்சாலும் இவங்களால சேர்ந்து வாழக்கூடிய யோகத்தை இது கொஞ்சம் தடை பண்ணி வைக்கிறாங்க. அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலைக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணிங்கன்னா தாராளமாக வாங்கலாங்க. என்னென்னா சூரிய நீச்சமாக இருந்தால் தான் கிடைக்காதுன்னு சொன்னீங்க அப்படின்னா சுக்கிரன் அங்கே ஆட்சியில் வலுவாக இருக்காங்க, நீச்சபங்க ராஜ யோகத்தை கொடுக்கும். அப்போனா அது அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. தந்தை முழுசாக பாதிக்கப்படுவாங்க. ஒன்று ட்ரிங்க்ஸ் பழக்கத்துக்கு அடிமையாவாங்க, இல்லைன்னா விபத்துக்களை ஏற்படுத்தும். இல்லை அப்படின்னு சொன்னால் ஏதாவது இப்போ ஆஸ்பத்திரி விரயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை இப்பயே கொடுப்பாங்க அப்படிங்கிறது புரிஞ்சுக்கலாம். அப்பாவும் பையனும் ஒரே வீட்டில் இருக்கிறது இதை பொறுத்தளவுக்கு சிறப்பு இல்லைங்க. கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்கிறதா சிறப்பு. கொஞ்சம் உங்களுக்கு சுகர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் வருங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. பல தொழில் பார்க்குற யோகமும் உணவு நீர் சம்மந்தப்பட்ட தொழிலும் நல்ல லாபத்தை கொடுக்கும். ஆட்சியில் இருக்க சுக்கிரனும் வக்கரமாக இருக்கிறதுனால இவரும் கொஞ்சம் நீச்ச பலனை கொடுப்பாங்க. இதனால மனைவிக்கு கண்டம் வரைக்கும் இழுத்துட்டு போகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் செய்யக்கூடிய யோகமும் சில பேத்துக்கு கொடுத்துரும். ஏன்னா சுக்கிரன் நீச்சமாகி போயிருந்து இல்லைன்னா ஆட்சியில் இருந்தவன் வக்கரமானாலும் வக்கரமான கிரகம் நீச்ச பலனை தர்றதுனாலையும் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்களை இவங்க செய்ய வேண்டிய சூழ்நிலை கொடுக்கும். குரு ராகுவோடு இருக்கிறதுனால இவங்க கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க்கும், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டது, இது எல்லாமே லாபத்தை கொடுக்கும். சரியான கோபக்காரங்க, ரோசக்காரங்க, சண்டைக்காரங்க, சில சமயம் அரசியல் அரசியல் ஈடுபாடு, பினாமி சொத்து யோகம் இவங்களுக்கு கன்ஃபார்ம் உண்டு. இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் சில சமயம் விபத்துகளையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை கன்ஃபார்ம் இந்த ஜாதகம் கொடுக்குங்க. இதே ஒரு பெண்கள் ஜாதகமாக இருந்ததுன்னா இவங்களுக்கு பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொடுக்கும். திருச்செந்தூர் போனாங்கன்னா இந்த பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் நிவர்த்தி ஆயிருங்க. சரிங்களா? பெண்களை பொறுத்தளவுக்கு சகோதரனை கொஞ்சம் விபத்துகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை சகோதரனுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா கணவனுக்கு அதை கொடுக்கலாம். இல்லைன்னா கணவனை விட்டு பிரிஞ்சு வாழக்கூடிய யோகத்தை தான் கொடுக்கும். அடுத்தது சுக்கிரன் ராகு இவங்களுக்கு வேண்டாத கெட்ட பேர் ஏற்படுங்க. ஒன்று வாழாமல் வந்துட்டா, இல்லை அப்படின்னு சொன்னால் சேர்ந்து இருக்க முடியாத சூழ்நிலை, இல்லைன்னா கணவனுக்கு பங்கத்தை ஆயுள் பங்கத்தை கொடுக்கறது, இது எல்லாத்தையும் கொடுக்குங்க. நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரங்க நீங்கள், அழகுக்கு சொந்தக்காரங்க தான், புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான். சரிங்களா? அரசு அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் உட்காந்துருந்தீங்கன்னா இன்னும் பலன் அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு, வருமான தடை இல்லாமல் கொடுக்கக்கூடிய அமைப்பை இதில் ஏற்படும். வேறு ஏதாவது உங்களுக்கு இந்த ஜாதக ரீதியாக ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் தாராளமாக நீங்கள் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. மிக்க நன்றி.